வீரம், விவேகம், ஆற்றல், ஆளுமைன்னு எல்லாமே கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான அதிபதியாக இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த புத்தாண்டு தொடக்கத்துல இருந்தே இனி வரக்கூடிய 3 மாத காலத்துக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மேசராசிக்காரங்கன்னு சொன்னாலே கம்பீரம், சுயமரியாதையோட ஒரு அடையாளமாக தான் இருப்பாங்க. செய்யற செயலால கௌரவம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கக்கூடியவங்களும் இந்த மேசராசி அன்பர்கள்னே சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படணும், தொடர்ந்து பண வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, குடும்ப நிலையில எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இது வரைக்குமே மேஷராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளையே சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஜோதிட ரீதியாக நீங்கள் ஒரு தீர்வு காண விருப்பப்படுறீங்கிற பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேசராசியை பொறுத்த வரைக்குமே அஸ்வினி 4ஆம் பாதம், பரணி 4ஆம் பாதம், கார்த்திகை முதல் பாதம் அடங்கியிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மேசராசிக்குரியதுன்னு சொல்லலாம். 11 இடம் சொல்லக்கூடிய மீனம் கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் 12ஆம் இடமான மீன ராசியில் இடம்பெற இருக்கிறதால ஏழரை சனி பாதிப்புங்கிறது இனி வரக்கூடிய காலங்களை தொடங்க போகுது. விரைச்சனிங்கிறதால உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலுமே சுப விரயங்கிறது இந்த நேரத்தில் இருந்துகிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எந்த செலவாக இருந்தாலும் சுப செலவை மாற்றிக்கிறதா நல்லது. வரவு செலவுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. உங்கள் வருமானம், திறமையால முதலீடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருமணம், சொத்து, வீடு, மனம், வாகனம் இது எல்லாமே வாங்க உங்களுக்கு வாய்ப்புங்கிறது இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு செலவுமே சுப செலவாக மாத்துறது மூலமாக தான் இந்த காலகட்டங்களை உங்களால் ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதால குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன சண்டை சலசலப்புங்கிறது வராமல் இருக்காது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உணர்ச்சி வசப்பட்ட வார்த்தையை விட்டுட்டு பின்னாடி நீங்கள் வருத்தப்படாதீங்க. பேசும்போதே கவனமாக இருக்கிறது நல்லது. அதிகமாக உங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே இயல்புலேயே உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். இந்த காலத்தில் உங்களுக்கு சொல்லாமலே எதுக்கெடுத்தாலும் கோபம் வரக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் இந்த காலத்தில் நீங்கள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் பொறுத்து போகிறது தான் நல்லது. அதே மாதிரி இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண வரவை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி எதிரி தொல்லைங்கிறது நீங்கும். கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப காலமாகவே இழுபறியாக இருந்துட்டு வந்த வம்பு வழக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கக்கூடிய நேரமாக அமையும். உங்கள் எதிர்த்தவங்க எல்லாமே அடங்கி போகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நோய் பாதிப்பு தீரும். மருத்துவ சிகிச்சையில் இருந்து வந்துட்டவங்களுக்கு எல்லாமே உடல் நலம் ஆரோக்கியம் பெறக்கூடிய வாய்ப்பு.
வேலை தேடுறவங்க, வேலை இழந்தவங்க மேசராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. அதே சமயத்தில் சனி பகவானுடைய பார்வை 9ஆம் இடத்துல ராசியை பார்க்கறதால தந்தையோட உடல்நிலையில கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட உடல்நிலையிலும் மேசராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சின்ன மருத்துவ ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அதை அலட்சியம் செய்யாமல் உடனடியாக மருத்துவர் அணுகுனீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பணிச்சுமை கூடுதலாக தான் இருக்கும். பசி தூக்கத்தை தாண்டி வேலை வேலைன்னு நீங்கள் வேலையில் இருக்கிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லலாம். தொழில் வேலையில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்றமான காலகட்டம். அதே மாதிரி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, சாதகமாக இருக்குது. புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை, பதவி, பட்டம், பொறுப்பு எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி இருக்கிற நிறுவனத்தை விட்டுட்டு ஒரு புதிய நிறுவனத்துக்கு வேலைக்கு போகணும்னு விரும்புவீங்க. வேலைக்கான உத்தரவாதம் கிடைக்கிற வரைக்குமே நீங்கள் இருக்கிற வேலையில் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது பிரார்த்தனை இருந்தால் அதை செய்ய பாருங்க. குலதெய்வத்திற்கு முடிக்காணிக்கை அளிக்கிறது இந்த நேரத்தை உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி தரும். குருவோட பார்வை ராசிக்கு 7ஆம் வீட்டை பார்க்கறதால திருமண முயற்சி பொறுத்த வரைக்குமே கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தள்ளி போன திருமணம் ரொம்ப சீக்கிரமா உங்களுக்கு நிச்சயமாகும். தொழில் கூட்டாளிகள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பக்கபலமா இருப்பாங்க. அதே மாதிரி கருத்து வேறுபாடுங்கிறது தொழில் வாழ்க்கையில இனி தீரும்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை வழியிலும் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணைக்கு உடல் ரீதியாக ஏற்பட்டிருந்த பாதிப்பு இனி நீங்கும். ராகு கேது பயிற்சி வரக்கூடியது பின்னாடி தொழிலை பொறுத்த வரைக்குமே மிக மிக சிறப்பாக உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். புதிய வேலை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் மேசராசி என்றவர்களுக்கு அமையும். வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டுலேயே தான் குரு, சனி, ராகு மற்றும் கேது பயிற்சிங்கிறது மேச ராசிக்கு ஏராளமான நல்ல பலனையும் கொடுக்கறதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு பொறுத்த வரைக்குமே கால்களில் காலணி இல்லாமல் நீங்கள் விளக்கேற்றிட்டு வர பாருங்க. வில்வேலை கொண்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் இந்த காலத்தில் உங்களுக்கு தகுந்த பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதனால் உங்களுக்கு மெல்ல மெல்ல படிப்படியாக ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேஷராசி அன்பர்களுக்கு உடல் நலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கிறது கிடைக்குங்கிறத மேலுமே நம்ம பார்க்கலாம். ஆண்டோட தொடக்கத்தில் முதல் 3 மாசத்தை பொறுத்த வரைக்குமே உடல் ஆரோக்கியம் சிறப்பாக தான் இருக்கும். அதுக்கு பின்னாடி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை செலுத்தணும். இந்த மன அழுத்த மாதிரியான பிரச்சனை ஏற்படும். முடிஞ்ச வரைக்குமே மனசுல ஆசையை கட்டுப்படுத்துறது நல்லது. அதே மாதிரி யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை கொஞ்சம் நேரத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். பெரும்பாலும் ரெண்டாவது திருமணம் செய்ய முயற்சி செய்யக்கூடியவங்க இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லலாம். உடற்பயிற்சி அடிக்கடி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. உடலில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வச்சுக்க பாருங்க. இயல்புலேயே நீங்கள் எல்லா வகையிலும் சுறுசுறுப்பாக ஒரு வீர விவேகத்தோடு நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க தான் இந்த மேசராசி என்பர்கள். இது வரைக்குமே உங்களுக்கு அதிகப்படியான உழைப்பை தான் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஏதோ ஒரு வகையில் மனச்சோர்வு, உடல் சோர்வுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லாமே நீக்கி கொஞ்சம் நீங்கள் வேகமாக சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமையும். ஒரு சிறப்பான மாதங்களாக உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம்.
வியாபார ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற இறக்கமும் சம அளவில் தான் இருக்குன்னு சொல்லலாம். வருமானம் ஒரு பக்கம் இருந்தால் செலவு பின்னாடியே ஏதோ ஒரு வகையில தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே முன்னாடி சொன்ன மாதிரி தான் சுப செலவாக மாற்றிக்கிட்டிங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. வியாபாரத்தில் லாபத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெட்டிப்பாக தான் இருக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் சிக்கல் ஏற்படாமல் இருக்காது. அதனால எந்த வேலையை நீங்கள் செய்ய தொடங்குறதா இருந்தாலும் முழு கவனத்தோடு செய்ய பாருங்க. ஆரம்பமே உங்களுக்கு சிறப்பாக இருந்துட்டா எந்த பாதிப்புமே இல்லை. மற்றவங்க கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறத விட நீங்களே முன்ன நின்று செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த வெளிநாடு வெளியூர் மாதிரியான வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல நல்ல பலன் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி அதுக்கு பின்னாடி வரக்கூடிய சனி பெயர்ச்சி காலத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் தாக்கங்கிறது அதிகமாக இருக்கும். கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே படிப்படியாக தீரக்கூடிய வாய்ப்பு அமையும். வேலை செய்கிற இடத்துல பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் எல்லாரையுமே அனுசரித்து போகிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் பொருளாதாரம் சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது குரு பார்வையால் ஏற்படும். குரு பகவான் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறதால பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். இதனால செல்வ செழிப்புங்கிறது ஒரு குடும்பத்தில் இருக்கும், பொருளாதார நிலையில இருக்கும். ராகுவோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான திசையில் இருக்கிறதால சேமிப்புங்கிறது உயர ஆரம்பிக்கும். பல வழிகள்லையும் பணம் வந்து சேரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு இல்லை. உண்மையாக காதலாக இருந்தால் சனி பகவானுடைய ஆதரவு இருக்கிறதால இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் உங்கள் காதலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இன்னொரு விஷயம் ஞாபகத்தில் வச்சுக்கணும் என்னன்னா, காதலிக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்கள் காதல் வாழ்க்கை சிறப்படையும். காதலில் ஒரு புரிந்துணர்வு இந்த நேரத்தில் அவசியம்னு சொல்லலாம். இல்லைன்னா கொஞ்சம் காதல் உறவால பிரச்சனைங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திருமண யோகம் சிறப்பாக இருக்குது. குரு பார்வை உங்களுக்கு திருமண யோகத்தை ஏற்படுத்தி தருவார். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னாடி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்ப ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில கருத்து வேறுபாடுங்கிறது ஏற்படும். வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துட்டீங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவி நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வாழ்க்கை துணை கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையோட பேச்சுக்கு நீங்கள் செவி சாய்ந்து கேட்டாலே போதும், உங்களுக்கு பாதி பிரச்சனை இல்லை. பிள்ளைகளை அனுசரித்து போகிறதாலே இந்த காலத்தில் நன்மை உண்டாகும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்தில் நீங்கள் ஏற்படுத்துவீங்க. வீட்டை அழகுபடுத்தி பார்க்கக்கூடிய வாய்ப்பும் மேசராசி அன்பர்களுக்கு அமையும். சொந்தமாக நிலம் வச்சிருக்கக்கூடியவங்க வீடு கட்ட விரும்பினா அதற்கான வேலையை தொடங்குவீங்க. ஆனால் புதுசாக நிலம் வாங்கி அதில் வீடு கட்டணுங்கிற எண்ணம் இருந்தால் இப்போதைக்கு நீங்கள் தள்ளி வைக்கிறது நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனம் இந்த மாதிரியான விஷயத்தை இந்த காலத்தில் தள்ளி வைக்கிறது நல்லது. வண்டி வாகனம் வாங்க இது ஏற்ற காலம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பழைய வாகனமாக இருந்தால் அதை நீங்கள் பழுது பார்த்து நீங்கள் பயன்படுத்தலாம். வீடு சேதம் அடைஞ்சிருந்தா பழுது பார்த்து நீங்கள் வேலை செய்யலாம். நிலம் வச்சிருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்கள் சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிட்டு வீடு கட்டுறது நல்லது. அப்படி நீங்கள் சுய ஜாதக ரீதியை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. தாராளமாக நீங்கள் உங்களுடைய எந்த ஒரு தேவை பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
மேலுமே மேஷராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யறதால இந்த காலத்தில் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் எல்லாமே உங்களுக்கு குறைய இருக்குதுங்கிறத பார்க்கலாம். சனிக்கிழமை தோறுமே நீங்கள் அசைவ உணவை தவிர்த்துட்டு சனி பகவானை வழிபாடு பாருங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயருக்கு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம். செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்களில் துர்க்கை வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. ரொம்ப முக்கியமாக எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றதும் முன்னோர் வழிபாட்டை செஞ்சுட்டு வர்றதும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே குலதெய்வ கோவிலில் நீங்கள் இலுப்பை எண்ணெய் தீப ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். மொத்தத்தில் மேஷ ராசி அன்பர்கள் இந்த விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வரப்ப உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பெரும்பாலான கெடுபலன் தாக்கங்கிறது குறையுன்னு சொல்லலாம். அற்புதமான பலன் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 3 மாத காலகட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.